அதாவது வாஞ்சிநாதன் என்ற உடனே எல்லாத்துக்கும் நினைவுக்கு வரும். ஏன்னா ரெண்டு வகையான வாஞ்சிநாதர்கள் புகழ் பெற்று இருக்கிறாங்க. ஒருத்தர் சனாதனத்தை காப்பாத்துறதுக்காக ஆஷ் துரையை கொன்னுட்டு கொலைகாரனாக இறந்து போன அந்த வாஞ்சிநாதன், வரலாற்று வாஞ்சிநாதன். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த மணியாட்சி என்ற ஊர்ல தான் இந்த தொடர்வண்டி நிலையத்துல இந்த கொலை நடந்தது. அதை வரலாற்றுல எல்லாரும் படிச்சிருப்போம். இந்த வாஞ்சிநாதன் யாருன்னா சமூக நீதிக்காக குரல் கொடுத்து சமூக நீதி காவலராக இருப்பதனால கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், அதாவது நீதிமன்ற வழக்கு அவர் மேல இப்ப வந்து பாஞ்சிருக்கு. அவர் தான் இந்த வாஞ்சிநாதன். மதுரை மாவட்டத்துக்குள்ளேயே மட்டும் தெரிஞ்ச இந்த வாஞ்சிநாதன் இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் பேசும் பொருளாக அவரை பத்தியே இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீதியரசர் GR Swaminathan. அந்த புகழுக்கெல்லாம் இன்னைக்கு வாஞ்சிநாதன் இவ்வளோ பெரிய புகழின் உச்சத்துக்கு போறதுக்கு காரணம் நீதியரசர் சுவாமிநாதன் தான். சரி, எதுக்காக அவர் மேல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வந்தது என்று பார்த்தோம்னா, அதாவது நீதியரசர் GR Swaminathan வந்து அவர் வழங்கக்கூடிய தீர்ப்புகள்ல சனாதனத்தை காப்பாற்றுவதாகவும் வேதத்தை மேற்கோள் காட்டியும் சாதியை ஆதரித்தும் தீர்ப்புகள் வழங்குவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த பெட்டிஷனை அங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் தலைமை நீதிபதிக்கு போட்ட பெட்டிஷன் எடுத்து எல்லா இடத்துலையும் இந்த களவாளி கூட்டம் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி களவாளி ஒருத்தர் அந்த பெட்டிஷனை திருடி GR சுவாமிநாதனுக்கு, இங்க பாருப்பா உன் மேல ஒருத்தர் வந்துட்டு இந்த மாதிரி நீ ஜாதி ரீதியா தீர்ப்பு வழங்குறன்னு சொல்லிட்டு ஆதாரங்களோட உனக்கு வந்துட்டு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க, தலைமை நீதிபதிக்கு வந்திருக்கு என்று சொல்லி அந்த மனுவை எடுத்துட்டு பெட்டிஷன் எடுத்து சம்பந்தப்பட்ட GR சுவாமிநாதனுக்கு அனுப்பிவிட்டுறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, அதாவது திருடன் கையிலேயே கொடுத்து சாவியை கொடுத்து பாதுகாப்பு பண்றோம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா GR Swaminathan அதை பார்த்துட்டு இவர் மிரட்டுறாரு வாஞ்சிநாதனை கூப்பிட்டு, நீ என் மேலேயே பெட்டிஷன் போடுற அளவுக்கு நீ வந்துட்டியா என்று சொல்லி மிரட்டிட்டு உன் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்கிறேன் என்று சொல்லி அவர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. நாளைக்கு 28ஆம் தேதி கோர்ட்டில் ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும். நாளைக்கு 28ஆம் தேதி. இதற்கு நடுவுல என்ன நடக்குதுனாக்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த வழக்கை, அவமதிப்பு வழக்கை நிறுத்தி வைக்கணும் என்று சொல்லி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கே ராஜசேகருக்கு அனுப்பியிருக்காங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதிகள் 9 பேர் சேர்ந்து அறிக்கை சொல்லியிருக்காங்க. யார் அந்த 9 பேர்னா, கே சந்துரு ஓய்வு பெற்ற நீதிபதி, அதே போல Hari Paranthaman, C T Selvam, Akbar Ali, P Kalaiyarasan, S Vimala, K K Sasidharan, S S Sundar ஆகிய நீதிபதிகள்லாம் ஒன்று கூடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புகார் தெரிவிக்கிறதுக்கு நீதிபதி தொடர்பாக யாராவது புகார் அளிக்க விரும்பினால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு நேரடியாக புகார் அனுப்பலாம் எனவும் உச்சநீதிமன்றமும் கூறியுள்ளது. இவ்வாறு அளிக்கப்படும் புகாரை விசாரிக்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விரும்பினால் உள் விசாரணை குழு இன்ஹவுஸ் இன்கொயரி அமைப்பாளர் உள் விசாரணை குழு விசாரணைக்கு பின் புகாரில் முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, இது சட்டப்படி நீதியரசர்கள் குறித்து புகார் அனுப்பலாம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு சட்டப்படியே புகார் அனுப்பலாம். சட்டப்படி அந்த புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விசாரிக்கவும் சட்டத்துல இடம் இருக்கு என்று சொல்லி இந்த ஓய்வு பெற்ற 9 நீதியரசர்கள் சேர்ந்து இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று மக்கள் மன்றத்துல பொதுவெளியில பேசியிருக்காங்க. சரி, இப்போ இந்த நீதியரசர் GR Swaminathan எந்த மாதிரி ஆளு? அவர் உண்மையிலேயே சாதியின் அடிப்படையில தான் தீர்ப்பு வழங்குறாரா, வேதம் மனு தர்ம அடிப்படையில தான் தீர்ப்பு வழங்குறாரா, இல்ல கான்ஸ்டிடியூஷன் படி தீர்ப்பு வழங்குறாரா என்று அதை பார்க்கலாம். சுவாமிநாதன் அவரே வந்து பல்வேறு தளங்கள்ல சோசியல் மீடியாக்குள்ள பேசின அந்த காணொளிகள் நிறைய சோசியல் மீடியாவில் இருக்கு, நீங்களே போய் பாருங்க. ஆனாலும் இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஒரு காணொலியை உங்களுக்கு காட்டுறேன்.
கான்ஸ்டிடியூஷன் எப்ப ஏற்படுத்தினாங்களோ அப்ப நமக்குன்னு ஒரு டெமோகிராபிக் ப்ரொஃபைல் இருந்தது. அந்த டெமோகிராபிக் ப்ரொஃபைல் தொடரும் வரைக்கும் தான் இந்த கான்ஸ்டிடியூஷன் அப்படியே இருக்கும். இந்த டெமோகிராபிக் ப்ரொஃபைல் ஆல்டர் ஆயிடுச்சுன்னா கான்ஸ்டிடியூஷன் இருக்காது. ஸோ இந்த கான்ஸ்டிடியூஷன் என்னைக்குமே இருக்கணும் அப்படின்னா டெமோகிராபிக் ப்ரொஃபைலும் அப்படியே இருக்கணும். அது எப்ப அப்படியே இருக்கும் அப்படின்னா, நம்ம பாரதிய சம்பிரதாயம் அப்படின்னு ஒரு நமக்குன்னு பாரதிய தர்மம் இருக்கு இல்லையா, சம்பிரதாயத்தை உள்ளவங்க தொடர்ந்து அந்த சம்பிரதாயத்தில் இருக்கணும், அப்பதான் முடியும். அது ஒரு நீதிபதியை இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாது, நீங்களே புரிஞ்சுக்கிடுங்க. அதெல்லாம்.
சுவாமிநாதனை கண்டிச்சு பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஏன்னா சமூக நீதிக்கு எதிராக அவர் வந்து தீர்ப்பு வழங்கினது நிறைய நிறைய ஆதாரங்கள் இருக்கு, வீடியோ போட்டிருக்கோம். கரூர்ல ஒரு ஜீவசமாதி அடைஞ்ச அந்த அதை வந்து புனிதமா வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அந்த முனிவர் ஒரு சாமியாருக்கு வழிபட்டுட்டு இருக்காங்க. அந்த சாமியாருக்கு போயிட்டு அங்க வந்து ஒரு விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவில் பார்ப்பனர்கள் சாப்பிட்டுட்டு போட்ட அந்த இலையில உருளணும், பார்ப்பனர் அல்லாதோர் உருளணும் அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம். இது ஆண்டாண்டு காலமாக கடைபிடிச்சிட்டு வருது. கர்நாடகாவில் அங்க ஒரு வழக்கு இது போல தடை பண்ணியிருக்கு, அதையே மேற்கோள் காட்டி இதையும் தடை பண்ணணும் என்று சொல்லி இது வந்து உச்சநீதிமன்றத்துல அங்க தடை பண்ணியிருக்கு. இதை தடை பண்ணணும் என்று சொல்லி கோர்ட்டுக்கு வரும்போது இது வந்து ஆண்டாண்டு காலமாக கடைபிடிச்சிட்டு வருது. எச்சில் இலையில உருளுவது தவறில்லை என்று சொல்லி அறிவியலுக்கு முரணாக ஒரு எச்சில் இலையில உருளுவது எவ்வளவு பெரிய ஒரு சுயமரியாதைக்கு இழுக்கானது. அதனால உடல் உபாதைகள் வரலாம். எச்சில் இலையில உருளுவதனால் எந்த நன்மையும் இல்லை. அப்படி உருளலாம் என்று சொல்லி வேதங்களை சொல்லி பல்வேறு உதாரணங்களை மேற்கோள் காட்டி ஆண்டாண்டுகளாக இது கடைபிடிக்கப்பட்டு வருவதை இதை வந்து உருளுவதில் தப்பில்லை என்று சொல்லி தீர்ப்பு வழங்கினவர் தான் இந்த GR Swaminathan. அதுக்கே நம்ம கண்டிச்சு வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லை, அதே போல இந்த கஞ்சா வழக்குல வந்து சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டார். அப்போ இது வந்து ஜாமீனுக்கு வரும்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் இதுக்கு முறையான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை, நாங்க அரசு தரப்புல எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்களை எடுத்து வைக்கணும், அதனால இன்னைக்கு இதை வந்து ஒத்தி வைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கும்போது அதாவது 15வது ஃபைலுக்கு, அதாவது ஃபைல் கீழே இருக்கிறத மேலே கொண்டுகிட்டு வந்து சட்டத்துக்கு முரணாக விசாரிக்கிறாரு GR Swaminathan. முதல் ஃபைலா எடுத்து விசாரிக்கிறாரு. அப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து இதை வந்து தடுக்கிறாங்க. நாங்க எங்களோட தரப்பு வாதத்தை முன்வைக்கணும், அதை கேட்டுட்டு நீங்க வந்துட்டு பேசுங்க, தீர்ப்பு சொல்லுங்க, ஜாமீன் குறித்து நீங்க எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அரசு தரப்பு வழக்கறிஞரோட கோரிக்கை கேட்காம அவர் வந்துட்டு குண்டர் சட்டத்துல இருந்து அதாவது ஜாமீன் கொடுத்துட்றாரு சவுக்கு சங்கர் வழக்குல. அப்போ எதுக்காக இந்த ஜாமீன் இவ்வளவு அவசர அவசரமா கொடுத்தீங்க என்று பல்வேறு தரப்பினர் கேள்வி கேட்கும்போது, என்னை 2 பேரும் சேர்ந்து வந்து மிரட்டினாங்க, அச்சுறுத்தலின் காரணமாக நான் வந்து தீர்ப்பு சொன்னேன் என்று சொல்லி அப்போ சவுக்கு சங்கர் வழக்குல சொன்னாரு. இவர் ஒரு நீதியரசர், இது வரைக்கும் அந்த 2 பேர் யார் என்று இன்னும் வெளியிடவே இல்லை. அவரு நினைச்சிருந்தாருனாக்க அப்பயே அந்த 2 பேர் யார் என்று காட்டி கொடுத்து அவங்கள கைது செஞ்சிருக்கலாம். இவர் உண்மையிலேயே நேர்மையான நீதி அரசராக இருந்திருந்தா அந்த வேலையை பண்ணியிருப்பாரு. இவர் வந்துட்டு நீதி தவறி வேதங்களையும் சாதிய உணர்வோடையும் செயல்பட்டாருங்கிறதுக்கு இது மாதிரி பல்வேறு உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். இந்த நீதி அரசரால தான் இன்னைக்கு வாஞ்சிநாதன் அவர்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அவமதிப்பு, கோர்ட் அவமதிப்பு வழக்குக்கு ஆளாகியுள்ளார். சரி, வாஞ்சிநாதன் என்பவர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தோம்னா, வாஞ்சிநாதன் நம்ம Dravida Pecharangam சேனல்லையே நமக்கு பலமுறை பேட்டி கொடுத்துருக்காரு. அவருடைய பேட்டியை கூட நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கலாம். அதாவது இந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் மலை, சிக்கந்தர் மலையா திருப்பரங்குன்றம் மலையா என்று ஒரு வழக்கு வந்தது. அதை வச்சு மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு அந்த பிஜேபி சங் பரிவார் கூட்டங்கள் அங்கே வந்து ஒரு பிரச்சனையை பண்ணாங்க, ஒரு போராட்டம் இருந்தாங்க. அப்போ இது வந்து மத நல்லிணக்க ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய வாஞ்சிநாதன் மதுரை கோர்ட்டுக்கு போய் அதுக்கு போராடி நியாயம் வாங்கி கொடுத்துருக்காரு. அங்க ஒரு மிகப்பெரிய மத கலவரம் நடக்கிறத தடுத்து நிறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து அவருடைய வழக்குகள்லாம் சமூக நீதிக்காக கான்ஸ்டிடியூஷன் படி செயல்படக்கூடிய ஒரு வழக்கறிஞராக, நேர்மையான வழக்கறிஞராக, சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய வழக்கறிஞராக வழிநெடுக அவருடைய அந்த மதுரை ஹைகோர்ட்ல ஒரு வழக்கறிஞராக செயல்படுறாரு. தொடர்ந்து மக்களுக்கான வழக்கறிஞராக அவர் செயல்பட்டு இருக்கார். இன்று அவர் தமிழ்நாடு முழுசும் அறியப்படுகிறார் என்றால் அதற்கு காரணம் இந்த GR Swaminathan contempt of court கொண்டு வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டதுனால இன்னைக்கு மதுரை மாவட்டத்துக்குள்ள மட்டும் இருந்த அந்த வாஞ்சிநாதன் இன்னைக்கு மக்கள் போற்றும் வழக்கறிஞராக சமூக நீதி, அதாவது இன்னைக்கு வந்துட்டு வழக்கறிஞர்கள் எல்லாரும் அவர் பின்னாடி ஒன்று கூடி நிற்கிறாங்க. இவ்வளவு நாளா சாதி அடையாளங்களோடு வேதங்களை வேத தர்மப்படி நீதி வழங்கிட்டு இருந்த அந்த சுவாமிநாதன் முகத்திரையை கிழிக்கப்பட்டு சுவாமிநாதன் அவமானப்பட்டு நிற்கக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாகி இருக்கு. இந்த கோர்ட்டு கண்டிப்பா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இந்த விசாரணை வரும். அப்போ வசமா சிக்குவாரு GR Swaminathan. அவர் மேலேயே நடவடிக்கை பாயக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். அந்த வாஞ்சிநாதன், அதாவது திருநெல்வேலி ஆஸ் துரையை கொன்ன வாஞ்சிநாதன் சனாதனத்தை காப்பாத்துறதுக்காக கொலை செய்தாரு. இந்த வாஞ்சிநாதன் சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வாங்கியிருக்காரு. வாஞ்சிநாதனுக்கு தொடர்ந்து நம்மளுடைய ஆதரவுகளை கொடுத்து அவர் இந்த கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்ல இருந்து எப்படி வெளியே வருவாரு என்ன என்று உங்களுடைய கருத்துக்களை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.